இருக்கிறதுலேயே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களாங்க? தையல் ஃபீல்டில் சுடிதாரில் ஜாயிண்ட் போட்டு தைக்கிறது தான். ஆனால் ப்ளவுஸில் ஜாயிண்ட் போட்டு நம்ம தைப்போம். இந்த சுடிதாரில் ஏன் ஜாயிண்ட் வருதுன்னு கேட்டால் உண்மையிலேயே சொல்கிறேங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்துட்டு கஸ்டமர் நம்மக்கிட்ட தையின்னு சொன்னால் முன்னாடி நெக் பேட்டர்ன் வருது. எப்படி வருது? ஆரியில் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஜிகு ஜிகுன்னு வந்து ஜர்தோசி ஒர்க்கு கூட கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் இதெல்லாம் கொடுத்து என்ன யூஸு? துணி ஃபேப்ரிக் அதிகமாக கொடுக்கணும்ல. எனக்கு நெக் பேட்டர்ன் பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி கொடுக்குறீங்க. அந்த நெக் பேட்டர்னை நீங்கள் பிடிச்சிருக்குன்னு கொடுக்கறது ரைட்டு தான். அது ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு வாங்கிட்டு வர்றதும் ஓகே தான். ஆனால் அந்த துணியும் உங்களுக்கு பத்த மாட்டேங்குது. நாங்கள் என்னத்தை சொல்கிறது சொல்லுங்கள்? ப்ளவுஸில் ஒட்டு போட்டு தைக்கிறதே எங்களுக்கு பெரிய கொடுமை. இதில் சுடிதார்லேயும் ஒட்டு போட்டு தைங்கன்னா இந்த டைலர் பொழப்பு என்ன ஆகிறதுன்னு எங்களுக்கே தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் போனால் எல்லாம் ஒட்டு போடுற துணியை தான் போடுவீங்க போல். கொஞ்சம் மீட்ரு ஃபேப்ரிக் தயார் பண்ணுறவங்கள தான் சொல்கிறேன். எவ்வளவோ காசு செலவு பண்ணி உங்ககிட்ட ஒரு ஃபேப்ரிக் வாங்குறாங்க. ஸோ அந்த ஃபேப்ரிக்கை கொஞ்சம் தாராளமாக தைக்கிற மாதிரி கொடுத்தாதான் என்ன ஆகிடும் உங்களுக்கு? அதுலேயும் குறைச்சி கொடுக்குறீங்க. இதில் வந்து என்ன நினைக்கிறாங்க, எனக்கு த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் போட்டால் தான் எனக்கு பிடிக்கும்ட்டு வர வேண்டியது. அந்த த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவுக்கு அங்கே ஆஃபுக்கே கிடைக்கல, எப்படி போய் த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் கிடைக்கும்? ஆ இப்போ ப்ளவுஸுக்கு ஒட்டு போட்டது போக இப்போ சுடிதாருக்கு ஒட்டு போட்டு தைக்கிற நிலமையில கொண்டு வந்து விட்டுட்டீங்க. ஆ இன்னும் கொஞ்ச நாள் போனால் எல்லா துணியும் ஒட்டு போட்டு தான் டைலர் தைக்கணும் போலயே. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் குறுக்கிடுவீங்க. எவ்வளோ எவ்வளோ பெருசெல்லாம் வந்துச்சோ அதை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக குறுக்கி இப்போ கடைசியாக டைலருங்களோட வேலை என்ன? ஒட்டு போடுறது வேலை தான். பார்க்குறீங்க, டைலருங்களுக்கு நடக்கிற கொடுமையை தாங்க சொல்லிட்டு இருக்கேன். ஒன்றும் சும்மாலாம் சொல்லலை. டைலருங்களுக்கு நடக்கிற கொடுமையை தான் சொல்கிறேன். நானூறுரூபா ஐநூறுரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா துணி ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போய் எடுக்கிறவங்களுக்கு துணியே பத்த மாட்டாங்க. அது அது என்ன காரணம்னு எங்களுக்கும் தெரியல. அந்த காரணம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.